கொண்ட கொள்கைக்காகவும் சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காகவும் கல்லூரி ஆசிரியர் பணியை உதறிவிட்டு செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் தொழிலில் ஈடுபட்டுள்ளார் முனைவர் பட்டம் பெற்ற பேராசிரியர் ஒருவர். ஆச்சரியமூட்டும் அவரது அர்ப்பணிப்பு பற்றிய ஒரு சிறப்பு பார்வை.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மலைச்சாலையில் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது கல்லூரி பேராசிரியராக இருந்த முனைவர் ரஹீஸ் முகமதுவின் செப்டிக் டேங்க் லாரி. நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் இந்த தொழிலை நடத்தி வரும் இவர் ஒரு சுயமரியாதைக்காரர். பட்டியல் இன சமூகத்தில் தூய்மை பணியாளரின் பிள்ளையாக பிறந்தாலும் போராடி முதுகலை பட்டதாரியாக உயர்ந்த ரஹீஸ் மொழியும் சமூகமும் என்ற தலைப்பில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். சாதி இழிவில் இருந்து விடுபட இஸ்லாமியராக மதம் மாறிய ரவிச்சந்திரன் என்ற இந்த ரஹீஸ் தான் கொண்ட கொள்கைக்காக அம்பேத்கரிய சிந்தனையுடன் கல்லூரி பேராசிரியர் வேலையை விட்டுவிட்டு வெளியேறி செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் தொழிலில் இறங்கியுள்ளார்.
நான் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் சவுத் ஆம்டன் போட்டதுக்கே காரணம் என்னன்னா, ஆமாண்டா படித்த பையன் தான்டா ஓட்டுறான் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு பேர் ரைஸ் முகமது, ரவிச்சந்திரன் கூட சொல்லுவாங்க. ஆனால் ரைஸ் முகமது நான் கொடுத்து அது சுயமரியாதைக்காக போட்டேன். ஒவ்வொன்றும் கொள்கை ரீதியாக போடணும்னா வெள்ளை கலரில் அடிக்க சொன்னேன். ஏன்னா நம்மளாம் பட்டியல் சமூகத்தில் வெள்ளை கலர் போட வேணாம்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் கண்டிஷனாக சொன்னேன், டேங்க் வந்து எனக்கு வெள்ளை கலராக தான் இருக்கணும், மஞ்சள் கலர் இருக்கக்கூடாது, வேறு எந்த கலர் இருக்கக்கூடாது, வெள்ளை கலரில் வைங்க. ஏன்னா செய்யறது அழுக்கு தொழில்ன்றாங்க. ஆனால் நான் வந்து இல்லை, இது வெள்ளை தொழில், வெள்ளையில் போடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஹைதராபாத் மத்திய பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்ட படிப்புக்கு சென்றபோது இந்தியா முழுவதும் தலைவிரித்தாடும் தீண்டாமை பற்றி அம்பேத்கரிய இயக்கங்கள் மூலமாக தெள்ள தெளிவாக அறிந்து கொண்ட ரஹீஸ் தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகம் முன்னேற உழைக்க வேண்டியதன் தேவையை அறிந்தார். தூய்மை பணியாளர்களின் நிலைமை குறித்து அறிய நாடு முழுவதும் ஆய்வு பயணம் மேற்கொண்ட இவரது கொள்கை பிடிப்புக்கும் போர்க்குணத்திற்கும் பக்க துணையாக இருக்கிறார் அவரை நன்கு புரிந்து கொண்டவரான மனைவி கற்பகம்.
மற்ற எல்லாம் எவ்வளவோ டெவலப் பண்ணாலும் எல்லா விஷயத்துலையும் இந்த செப்டிக் டேங்க் க்ளீனிங்கு, அப்புறம் துப்புரவு பணியாளர்கள் அதெல்லாம் மட்டும் அப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களோட உரிமைங்க எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி போராடிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம அந்த ஃபீல்டில் இருந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு செப்டிக் டேங்க் க்ளீனிங் அதை ரன் பண்ண ஆரம்பித்தாங்க.
தூய்மை பணியாளர்கள் மீது காலம் காலமாக நடத்தப்பட்டு வரும் தீண்டாமையையும் சாதிய ஒடுக்குமுறைகளையும் பற்றி விரிவாக படித்த ரஹீஸ் அவற்றை பற்றிய பல கட்டுரைகளை எழுதியுள்ளார். உலகம் முழுவதும் தூய்மை பணியில் நவீன தொழில்நுட்பம் அறிமுகமான பிறகும் கூட நமது நாட்டில் இன்னும் அது நடைமுறைக்கு வர முடியாமல் இருக்கிறதே என்பது அவரது குமுறல். தூய்மை பணியாளர்கள் மீதான அக்கறையுடன் இந்த ஆண்டு திமுக அரசு கொண்டு வந்த தூய்மை கொள்கை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்கிறார் இந்த போராட்டக்காரர்.
தூய்மை பணியாளர்னா 7 மணிக்கு ரோல் கால், கவர்மெண்ட் லீவ் இல்லை, எதுவுமே இல்லை. அவங்களுக்குன்னு அடிப்படை வசதி கூட கிடையாது. நான் பிறந்து வளர்ந்த இடம் இன்னமும் அப்படியே தான் இருக்குது, இன்னும் கூட வளரல. அதனால் அதில் கவனம் செலுத்தி தூய்மை பணியாளர்களையும் செப்டிக் டேங்க் பணிபுரிபவர்களையும் கவனத்தில் கொண்டு ஒரு ஆய்வு பண்ணி அவங்களுக்கு முன்னேற்றத்துக்கு ஏதோ ஒரு வழி வகுக்கணுன்றதான் என்னுடைய கோரிக்கை.
கலைஞர் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அருந்ததியர் உள் ஒதுக்கீடு சட்டத்தை அங்கீகரித்து அண்மையில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் முனைவர் ரஹீஸ் முகமதுவின் முனைவர் பட்ட ஆய்வில் இருந்து மேற்கோள் காட்டப்பட்டிருப்பது இவரது அர்ப்பணிப்புக்கும் அறிவு ஆளுமைக்கும் அடையாளம். பட்டியல் இனத்திலும் சாதிய ஒடுக்குமுறை இருப்பதை சுட்டிக்காட்டும் இந்த ஆய்வாளர் அருந்ததியர் மக்களின் மீது காலம் காலமாக சுமத்தப்பட்டுள்ள இந்த தொழிலில் இருந்து அவர்களை விடுவித்து முன்னேற்ற தமிழ்நாடு அரசு முன்னோடியாக நின்று வழிகாட்டும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார்.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.